கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நாம் தேடினோம் என்றால் நிச்சயமாக நாம் பிழைப்போம். இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த உலகத்திலே அநேக பெற்றோர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடிக்கொண்டிருப்பார்கள். நிறைய வாலிபர்கள் நல்ல ஒரு வேலையை தேடிக்கொண்டிருப்பார்கள். நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் எந்த கடையில போய் என்ன வாங்கலாம், எந்த கடை பெஸ்ட்டுன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் பல காரியங்களை நம்ம தேடுகிறோம். எதை வாங்க வேண்டும் என்று, இந்த பொருளை வாங்கலாமா, இந்த பொருளை வாங்கலாமா, எது பெஸ்டா இருக்கும், இப்படி பல காரியங்களை ஒவ்வொரு நாளும் எல்லாரும் தேடுகிறவர்களா இருக்கிறோம். இதெல்லாம் தேடுகிறோமே, நாம் கர்த்தரை தேடுகிறவர்களா இருக்கிறோமா? அதுதான் மிக முக்கியம், மிக அவசியம். ஒரு தெய்வ பிள்ளையினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான காரியம் என்றால் அது கர்த்தரை தேடுவதுதான். இந்த வார்த்தை கூறுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நம்ம என்ன காரியத்தை இந்த உலகத்திலே நாட வேண்டும் என்றாலும் தேட வேண்டும் என்றாலும் முதலாவது தேவனை தேடுகிறவர்களாய் மாறுவோம். நம்ம வேதத்துல அநேகரை பார்க்கிறோம். இங்க பாருங்க, ஆபிரகாம் தன்னுடைய மகனுக்கு வரன் தேடி பெண் தேடி எலியேசரை அனுப்புகிறார். அப்பொழுது அந்த எலியேசர் கர்த்தரிடத்துல கேட்கிறார், ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தாவே என்று அவரிடத்திலே விசாரித்து அவரிடத்திலே கேட்டுக்கொண்டு போகிறார். கர்த்தர் அவனை நேர் வழியாய் நடத்தி ரெபெக்காளை காண்பிக்கிறார். ஈசாக்குக்கு ரெபெக்காளை ஆண்டவரே காண்பித்தார். அது அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாறினது. அது போல அன்னாளை பார்க்கிறோம். குழந்தை பாக்கியத்திற்காக அவள் தேவனுடைய சமூகத்தை கர்த்தருடைய ஆலயத்தில் சீலோவிலே தேவனை தேடி போய் அங்கே அவருடைய சமூகத்திலே அழுது ஜெபித்த பொழுது அவளுக்கு ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்ததை பார்க்கிறோம். அது போல யாக்கோபை பார்த்தீர்கள் என்றால், யாக்கோபு ஒன்றுமில்லாமல் தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்லுகிறான். அவன் கையிலே ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தர் அவனுக்கு லாபானின் வீட்டை காட்டி அங்கே தன்னுடைய மாமனார் வீட்டிலே ஒரு நல்ல வேலையை கொடுத்தார். ஆம், அந்த வேலை அவனுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது. அது போல நம்ம எல்லா காரியங்களிலும் பார்க்கிறோம், கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் எல்லாமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு நமக்கு எந்த வேதனையும் இருக்காது. ஆசா ராஜாவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவனுடைய வியாதி படுக்கையிலே கர்த்தரை தேடாமல் பரிகாரிகளை தேடிக்கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட நேரத்திலே அவன் பிழைப்பு அவனுக்கு உண்டாகவில்லை. அவன் கர்த்தரை தேடாமல் விட்டு விட்டதினாலே அவன் அங்கே மரித்து போனதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தரை தேடுங்கள். உங்களுக்கு வியாதி இருக்கிறது என்றால் கூட எந்த பரிகாரி எங்க போனா என்னுடைய வியாதி சுகமாகும் என்று அப்படிப்பட்ட காரியங்களை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இல்லாமல் கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணி எல்லா காரியங்களையும் நீங்க செய்யுங்க. கர்த்தராலே உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தரால் கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்க கர்த்தரிடத்திலே சொல்லி ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரிடத்திலே கேட்கும் பொழுது, அவரை நாடும் பொழுது, ஆம், ஒரு வசனம் மிக அழகாக சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, அவர் வல்லமையுள்ளவர். அவரை தேடும் பொழுது, அவரை நாடும் பொழுது உங்களுடைய காரியங்கள் ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.